அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்ணிட்டாலே நமக்கு எதெல்லாம் தேவை அப்படிங்கிறது வந்துடும். பணத்திற்காக மட்டும் ஒரு செயலை செய்யக்கூடாது. பணம் தேவை, நமக்கு பணமும் வேணும், அந்த பணமும் நியாயமாக வரணும். அடுத்தபடியாக அந்த பணத்தின் மூலமாக நமக்கு புகழும் கீர்த்தியும் உண்டாகணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட மனிதனுக்கு நிம்மதி வேணும். நிறைய பேர்கிட்ட பணம் இருக்குது, நிம்மதி இல்லை. கோடி கோடியாக பணம் வச்சுருக்கான், ஏகப்பட்ட கேஸு, வழக்கு, சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்குது. நிம்மதி இல்லாமல் பணத்தை வச்சுட்டு அலையிறவங்க நிறைய பேர். அதனால் எதை செய்தாலும் அதில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இறை அருளும் உள்ள ஒரு விஷயத்தை செய்தோம் என்றால் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகரமாக இருக்கும்.